வாழ்வுக்கு வாரமொரு விழுமிய குறள்பா. நீதி சமாதான நல்லிணக்க பணியகத்தின் முன்னெடுப்பில் வாழ்வியல் கட்டமைப்புக்கு வழிகாட்டியாக வாரமொரு குறள் படிப்போம், வாழ்வில் வாகை சூடுவோம்.
வணக்கம். வாழ்வுக்கு வாரமொரு குறள்பா. இவ்வார பொய்யாமொழியாக அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை என்னும் வள்ளுவரின் வாக்கினை நோக்குவோம். அழுத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை என்னும் வள்ளுவரின் வாக்கினை நோக்குவோம். வள்ளுவர் இக்குறளில் சொல்லும் செய்தி மிகத் தெளிவானது. அறம் என்பது அழகு, அலங்காரம், பெருமை ஆகியவற்றால் அளவிடப்படுவதல்ல. அதை ஏந்திக் கொண்டு செல்பவர்கள், அதாவது அறம் செய்வோர் தான் உலகில் உண்மையான உயர்ந்தோராவர். எப்படிப்பட்ட அழகான பொலிவான சிவிகையிலும் அதனை சுமக்கும் தூண்களை தாங்கி நிற்பது அதனை தூக்குபவர் போல அறத்தின் மதிப்பு அதன் வெளிப்புறத்தில் இருப்பதில்லை. அதனை வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் நபரில் அந்த அறம் இருக்கிறது என்பதை வள்ளுவர் உணர்த்துகின்றார். நாம் செய்யும் அறச்செயல்கள் எவ்வளவு சிறியது என்றாலும் அதை செய்யும் மனம், தாங்கும் பொறுமை, செய்வதற்கான நிலை நிற்றல் இவையே நம்மை உயர்த்துகின்றன. அறம் என்பது உள்ளத்தின் தூய்மை, பொறுமை, மற்றவரை உயர்த்தும் மனப்பான்மை. சிவிகையின் அழகை விட்டும் அதனை ஓங்கி நிறுத்தும் தூண்களே முக்கியமானது போல அறத்தின் சிறப்பு அதன் வெளிப்புற எழிலில் இருப்பதல்ல, அதை நடைமுறைப்படுத்தும் நெஞ்சின் நன்மையில் இருக்கின்றது என்கின்றார். எனவே அறத்திலே நாம் காண வேண்டியது அதன் அழகை அல்ல, அதன் ஆழத்தினை. அதை செய்யும் நபரின் மன தூய்மையே அதன் உண்மையான பெருமை. இவ்வாறு வள்ளுவனின் வாக்குக்கமைய அறம் செய்து வாழ்வோம், வாழ்வில் வாகை சூடுவோம். நன்றி.